வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map பிளாக்ல இன்னைக்கு 50வது நாளுங்க. ஒரு ஃபோர்ட் முன்னாடி தான் வந்து நின்றுருக்கேன். இந்த ஃபோர்ட் வந்து பிரிட்டிஷ்காரங்களால் கட்டப்பட்ட ஃபோர்ட். அது ஆக்சுவலாக வந்து நார்த் கோவா ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ஃபோர்ட் இருக்குது. ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு தின்னான ஃபோர்ட்டுன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள நிறைய இது சர்ச்சு அண்டு வந்து நிறைய குடிசைகள் அந்த மாதிரி வந்து நிறைய எஸ்பெஷலி நிறைய வீடியோஸ்லாம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது டிக்கெட் ப்ரைஸ் கேட்டேன், டூ மச்சாக சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து முன்னாடி இருந்தே உங்களுக்கு காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.